நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு S G T exam paper one. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் கூறக்கூடியது, இந்த எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு அனைத்து ஆசிரியர்களுமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுடைய தேர்வு நாள் சொல்ல இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜூன் இருபத்தி மூன்று, நம்மளுக்கு ஜூன் பதினைந்து, இனி இந்த வாரங்கள் இறுதிக்குள்ள நம்ம நினைச்சலாம் இதற்கான தேர்வு நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட்டை நம்ம எதிர்பார்க்கலாங்கிற சூழ்நிலையானதுதான் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில மீதி இருக்கக்கூடிய நாட்களை அனைத்து ஆசிரியர்களுமே நீங்க என்ன செஞ்சிருப்போம், நம்மளுக்கான சிலபஸ் தெரியும், நம்மளுடைய ப்ரிப்பரேஷனையும் சிறந்த முறையில கொண்டு போயிருப்போம். ஸோ மிக குறைந்த போட்டி தான், சரிங்களா? இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட தான் ஸோ இந்த எக்ஸாம் எழுதக்கூடிய அளவிற்கு இருக்கிறாங்க. ஸோ மிக குறைந்த போட்டி, அதனால மிக எளிதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் வழங்குவதற்கான நடவடிக்கை இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல எந்தவித இடர்பாடுகளும் இதுவரைக்கும் இல்லைங்கிறதான் இனி எக்ஸாமோட கொஸ்டின். ஸோ அந்த ப்ராசஸ்ல தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியும், இது வரைக்கும் கரெக்டா போயிட்டு இருக்குது. So Tamil, English, maths, science, social science. So இதுலதான் முப்பது முப்பது வினாக்கள். இந்த முப்பது முப்பது வினாக்களை நம்ம மொத்தமாக நூற்றி ஐம்பது வினாக்களாகவும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் நம்ம என்ன செய்ய போறோம், எழுத போறோம். ஸோ இந்த சூழ்நிலையில் ஆசிரியர்கள் மேஜரை முடிச்சிருப்பீங்க, தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், சயின்ஸு, சோசியல் சயின்ஸு மேஜரை முடிச்சிருப்பீங்க. இனி முழு மாதிரி தேர்வுக்கு நீங்க தயாராகுங்க. ஸோ ஃபுல் மாடல் டெஸ்ட் நீங்க எழுதுனா மட்டும்தான் நம்ம எந்த அளவுக்கு தவறுகள் செஞ்சிருக்கோம், அந்த தவறுகளை எந்த அளவுக்கு நம்ம திருத்திக்கிற முடியும், அதுல என்ன இடர்பாடுகள் இருக்கு, எந்த சப்ஜெக்ட்ல நம்ம வீக்கா இருக்கிறோம், ஸோ எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்ய முடியும், தெரிந்துக்கிற முடியும். அது மட்டும் இல்லாம டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ டிஇடில கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு செட்டு கொஸ்டின், அந்த கொஸ்டினை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணும் பொழுதுதான் நம்ம எந்த அளவுக்கு கரெக்டா படிச்சிருக்கோம்ங்கிறது தெரியும், நம்மளுக்கான மைனஸ் என்னங்கிறத நம்ம தெரிந்து சரி செய்து கொள்வதற்கு காலம் இருக்கும். ஏன்னா நீங்க சப்ஜெக்ட் வைஸா படிக்கிறது என்பதை விட ஃபுல் மாடல் டெஸ்ட்ல கவனம் செலுத்துங்க. நம்மளும் இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் தேவைங்கிற பட்சத்துல சுபைக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு புக்லெட்டாகவும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அது மட்டும் இல்லாம டெஸ்டாகவும் நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்றோம். இதுல எது தேவைனாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நீங்க பயன்படுத்தி இருக்கக்கூடியது சொல்லி பார்த்தோம்னா, இனி நம்மளுக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு நாட்கள் இருக்கக்கூடிய நாட்களை நம்ம சிறந்த முறையில பயன்படுத்திக்கிறதுக்கு எது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும், அதற்கு தகுந்தாற் போல ஷெடியூலை போட்டுக்கோங்க. சரிங்களா? இனி வந்து நான் தமிழை படிக்கிறேன், இங்கிலீஷை படிக்கிறேன் சொல்லி இனி படிப்பதை விட ரிவிஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல் மாடலா எழுதும்போது நம்மளுடைய மார்க் எவ்வளவு வருது, ஸோ எங்க நம்மளுக்கு தவறுகள் இருக்கு, அந்த அளவுக்கு நம்மளை தயார் செய்து கொள்ள முடியுங்கிறதோ எங்களுடைய கருத்துக்களாக நான் இந்த இடத்துல சொல்றேன். ஆகவே எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் முழு மாதிரி தேர்வுக்கு தயாராகிக்கோங்க. அந்த மாதிரியான தேர்வுகள் அதே மாதிரி நீங்க வெப்சைட்ல போய் பார்த்தாலுமே டிஆர்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கும். ஸோ இதை நீங்க எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது, இல்ல தேவைங்கிற பட்சத்துல சுபி குழுவை தொடர்பு கொண்டு நீங்க நினைச்சலாம் பெற்றுக்கொண்டு இந்த நாட்களை சிறந்த முறையில பயன்படுத்துங்க. கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மணித்துளியும் நம்மளுக்கான ஒரு மதிப்பெண் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே செயல்படுகிற பட்சத்துல நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த தேர்வை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.